அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம வீட்டுக்கு தேவைப்படுகின்ற அற்புதமான பதிவு. எல்லார் வீட்லேயுமே சமைக்கிறப்ப கை தவறி சில பொருட்கள் வந்து கொட்டுறதுங்கிறது சகஜமான விஷயம். அதுவும் குறிப்பாக உப்பு மட்டும் தெரியாமல் நம்ம கை தவறி கொட்டிட்டோன்னா நமக்கு வந்து மனசுக்குள்ளே ஆயிரம் கேள்விகள் ஓடிக்கிட்டே இருக்கும். ஏன்னா குடும்பத்தில் உப்பு கீழே கொட்டக்கூடாது, கீழே கொட்டுனா நம்ம குடும்பத்துக்கு ஒரு கஷ்டங்கள் வரும், அதுவும் பண கஷ்டம், மன கஷ்டம், இல்லை வேறு ஏதாவது ஒரு பிரச்சனை, அபசகனமாயிரும். ஏன்னா உப்புங்கிறதே மகாலட்சுமியுடைய ஒரு அம்சம். அப்படிப்பட்ட ஒரு பொருள் இப்படி கொட்டிட்டா நமக்கு கஷ்டம் வந்துருமோ அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள் நமக்குள்ளே ஓடிட்டுருக்கும். உண்மையாலுமே உப்பு கீழே கொட்டினா இப்படி உண்மை அபசகனம் வந்துருமா, இல்லை பண கஷ்டம் வந்துருமா, இல்லை வீட்டுக்கு ஏதாவது கெட்டது வந்துருமா அப்படிங்கிற சந்தேகத்திற்கான அற்புதமான விளக்கம் தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அப்படி கீழே தெரியாமல் கொட்டிட்டா கூட நம்ம தப்பி தவறி கூட இந்த ஒரு தவறை மட்டும் பண்ணாதீங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். உப்பு கீழே கொட்டிட்டாலே அபசகனம், கெட்டது நடக்கிறதுக்கான ஒரு அறிகுறி அப்படிங்கிற ஒரு எண்ணம், நம்பிக்கை நம்முடைய வீடுகளில் பலர்கிட்ட இருக்குங்க. ஆனால் கை தவறி கொட்டுறது எப்படி அபசகனம் ஆகும் அப்படின்னு கேட்குறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. உண்மையிலுமே உப்பு கீழே கொட்டினா ஏதாவது கெட்டது நடக்குமா, இல்லை பணத்துக்கான கஷ்டம், மன கஷ்டம், இதை வந்து வீட்டில் ஏதோ ஒரு கஷ்டம் உணர்த்துவதற்கான அறிகுறி தானே இது, எதற்காக இந்த காரணத்தை சொல்கிறாங்க அப்படிங்கிற விளக்கம் தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் உப்புங்கிறது அன்றாட சமையலுக்கு மட்டும் இல்லாமல் ஆன்மீகத்துடைய வழிபாடுகளுக்கு நம்ம நிறைய பயன்படுத்துகிறோம். நிறைய பரிகாரங்கள் பண்ணுறதுக்கு, திருஷ்டி கழிக்கிறதுக்கு, வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறையான இந்த விஷயங்களை விரட்டுறதுக்கு, அப்படி இந்த கல்லுப்புவாக இருக்கட்டும், நம்முடைய டேபிள் சால்ட்டாக இருக்கட்டும், அந்த உப்பு வச்சு நம்ம நிறைய பயன்படுத்துகிறோம். வீட்டில் ஒரு மகாலட்சுமி ஒரு கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா உப்பு தான். அதனால தான் உப்பு தீபமாக இருக்கட்டும், உப்புக்கான இந்த தாந்திரிக பரிகாரங்கள் எல்லாமே சீக்கிரமாக நமக்கு டக்குன்னு ரிசல்ட்டு கொடுக்கக்கூடிய ஒரு பரிகாரங்களாக சொல்லப்படுது. நம்முடைய சமையல் அறையில் கூட உப்பை பயன்படுத்துறதுக்குன்னு சில முறைகள் இருக்குங்க. அதாவது நீங்கள் உங்கள் வீட்டோட அடுப்பை நோக்கி நின்று நீங்கள் சமைக்கிறப்ப உங்களுடைய வலது பக்கமாக தான் உப்பு இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். உப்பை வந்து உயரமான இடத்துல நம்ம வைக்கக்கூடாது. ஏன்னா இப்படி கைக்கு எட்டுற தூரத்தில் இருக்கிறப்ப தான் அதற்கான ஜாடியில் போட்டு வைக்கிறப்ப உப்பு எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். தேவையில்லாமல் இப்படி கொட்டுவதற்கான அந்த வாய்ப்புகளும் உருவாகாது. அதே மாதிரி உப்பு வந்து அசுத்தமான கைகளால் தொடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லுது. அப்படி செய்கிறப்ப குடும்பத்தில் தேவையில்லாத பண கஷ்டங்கள், வறுமை இதெல்லாம் வருங்கிறது ஒரு ஐதீகமாக இருக்குது. அப்படி தெரியாமல் கை தவறி இப்போ கீழே கொட்டிருச்சு அப்படின்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை வந்து இப்படி காலால் தள்ளியோ இல்லாட்டி ஒரு தொடப்பத்தால் பெருக்கிறது, இல்லை இப்படி வந்து மாப் போட்டு துடைக்கிறது, இந்த முறத்தால் அள்ளுறது, இது மாதிரியான வேலைகள் தயவு செஞ்சு செஞ்சாதீங்க. ஏன்னா உப்புங்கிறது மகாலட்சுமியோட ஒரு அம்சம் கொண்ட பொருள். அப்போ வந்து இது மாதிரி விளக்கமாறு வச்சு துடைப்பத்தை வச்சு நம்ம பண்ணுறப்ப உப்பை வந்து அவமதிப்பதற்கான, மகாலட்சுமியை அவமதிப்பதற்கான ஒரு அர்த்தமாயிரும். அதனால் தேவையில்லாத அந்த விளைவுகள் வந்து பின் விளைவுகள், கஷ்டங்கள் இது எல்லாமே நமக்கு வருங்க. அதனால் உப்பு இது மாதிரி கொட்டிட்டிங்கன்னா கையோட ஒரு ஈரமான துணியை வச்சு நீங்கள் தொடச்சி எடுத்துருங்க. அதே மாதிரி வீட்டில் எப்பயுமே உப்பு இல்லைங்கிற அந்த ஒரு நிலைமை வந்துடவே கூடாது. இந்த கல்லுப்பானது எப்பயுமே நிறைவாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இப்போ கீழே கொட்டின உப்பை நிறைய பேர் செய்யக்கூடிய ஒரு தவறு என்னன்னு கேட்டிங்கன்னா, திருப்பி அந்த உப்பை வந்து நம்ம உப்பு ஜாடியில் எடுத்து கொட்டி வைப்போம். அந்த ஒரு விஷயத்தை மட்டுமே நீங்கள் எப்பயுமே செய்யாதீங்க. தெரியாமல் இப்படி கீழே கொட்டின உப்பை கையோடு எடுத்து சுத்தப்படுத்தி நீங்கள் வந்து அதை ஒரு பக்கெட் தண்ணியிலையோ இல்லை கிச்சன் சிங்க்லேயோ கால்படாத இடத்துலையோ அந்த உப்பை வந்து அப்புறப்படுத்தணுமே ஒழிய மீண்டும் உப்பு ஜாடியில் கொட்டி வைக்கக்கூடாது. புதிய உப்பு வாங்கி நீங்கள் உப்பு ஜாடியில் கொட்டி வச்சுக்கணும். இப்படி நம்ம செய்வதன் மூலமாக குடும்பத்துக்கு நிச்சயமாக ஏதாவது ஒரு பிரச்சனை வருதுங்கிற இது இருந்தால் கூட அது எல்லாமே தடுத்து நிறுத்தக்கூடிய சக்தி இந்த உப்புக்கு இருக்குங்க. அதே மாதிரி உப்பு ஜாடியில் உப்பானது என்றைக்குமே நிறைவாக இருக்கணும். அப்படி இருக்கிறப்ப தான் வீட்டில் வந்து நமக்கு லக்ஷ்மி கடாட்சமானது நிறைஞ்சு இருக்குங்கிற ஒரு ஐதீகம். நம்ம வீட்டில் ரொம்ப ஏதாவது பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது, இல்லாட்டி ஒரு கெட்ட கனவுகள் வந்துட்டுருக்கு, ஒரு இறுக்கமான சுச்சுவேஷனாக இருக்குது அப்படிங்கிறவங்க நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சுத்தமான தண்ணி எடுத்துக்கலாம். இல்லாட்டி கங்கை தீர்த்தம் உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா அதில் கொஞ்சமான கல்லுப்பு மட்டும் போட்டு வீடு ஃபுல்லாக அப்படியே தெளித்து விட்டுட்டு அதோட கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு சேர்த்து அப்படி வீடு ஃபுல்லாக அப்படி தெளித்து விட்டுறதுங்கிறது ரொம்ப விசேஷம். அப்படி ஏதாவது ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் நம்ம வீட்டில் இருந்தால் கூட அது எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய சக்தி இந்த உப்பு மஞ்சள் அந்த தண்ணீருக்கு கண்டிப்பாக இருக்குது. இதை வந்து வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளை நீங்கள் உங்கள் வீட்டில் பண்ணலாம். இப்படி செய்வதன் மூலமாக குடும்பத்துக்கு என்றைக்குமே நல்லது மட்டுமே தாங்க நடக்கும். அதனால் கை தவறி இப்படி உப்பு கொட்டிருச்சுன்னா நீங்கள் கண்டதையும் போட்டு யோசிக்காமல் நம்ம சொல்லுகின்ற இந்த சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். என்றைக்குமே உங்கள் வீட்டுக்கு நல்லது மட்டுமே தான் நடக்கும். இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.